வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் ஐந்தாண்டு திட்டங்கள் பற்றி பார்க்கலாம். இது வந்து ரெகுலராக கேட்டுகிட்டே இருந்தாங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து அவங்களுக்காக கரெக்டாக போடணுன்றதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்து இந்த ஷார்ட்கட்டை ரெடி பண்ணியிருக்கேன். இதில் நிறைய பேர் வந்து நிறைய விதமான ஷார்ட்கட் பார்த்துருப்பீங்க இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு. இந்த ஷார்ட்கட் வந்து அது எல்லாத்தையும் விடையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்க இல்லையா, அதில் இருக்கிற வார்த்தை கூட வந்து ஷார்ட்கட்லேருந்து மிஸ் ஆகும். அதனால் கிளியராக ஷார்ட்கட் தெரியணும்னா வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து கரெக்டான ஷார்ட்கட் உங்களுக்கு தெளிவாக தெரியும். சரிங்களா? இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து எந்த புத்தகத்தில் இருக்குன்னா பதினோராம் வகுப்பு பொருளியல் புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அதில் இரநூத்தி பதினஞ்சாவது பக்கத்தில் இருக்குது. ரெஃபர் பண்ணுறவங்க இதை வச்சு ரெஃபர் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் வச்சிருக்கிற நோட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு ஒயிட் பேப்பர் பென் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிற ஷார்ட்கட் வந்து கிளியர் ஆகும். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்படி நோட்ஸ் இல்லாதவங்க நான் சொன்ன பதினோராம் வகுப்பு பொருளியல் புத்தகத்தில் இரநூத்தி பதினஞ்சாவது பக்கம் எடுத்துக்கோங்க. அதை வச்சு இதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டத்தை போட்டுக்குங்க. சரிங்களா? லைனாக பன்னெண்டு நம்பர் இருக்கால எழுதிக்கங்க. எழுதிட்டு மூணாவது அஞ்சாவது ஏழாவதுக்கு அப்புறம் வந்து கேப் விட்டுருங்க. சரிங்களா? தெளிவாக சொல்கிறேன் கேட்டுங்க. பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டம் இருக்கு இல்லைங்களா, பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டத்தையும் பன்னெண்டு வரைக்கும் வரிசையாக எழுதுறீங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிட்டு பன்னெண்டு வரைக்கும் எழுதிடுங்க. எழுதிட்டு மூன்றாவது அஞ்சாவது ஏழாவது இந்த இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டுருங்க. சரிங்களா? அது என்னன்றதை பின்னாடி சொல்கிறேன். இந்த மூணு அஞ்சு ஏழுன்றது என்னென்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண். சரிங்களா? ஒன்றுன்றது எண்ணு விட்டுருங்க. அதுக்கப்புறம் வர ஒற்றைப்படை எண்கள் மூணு அஞ்சு ஏழு, இதுக்கப்புறம் கேப் விட்டுருங்க. சரிங்களா? இப்போது முதல்ல ஐந்தாண்டு திட்டங்களோட வருஷங்களை ஞாபகம் வச்சுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது ஈஸியாக இருக்கும் ஷார்ட்கட்டு. முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருக்கு இல்லைங்களா, குடியரசு வருஷம் இருக்கு இல்லைங்களா, அதை விட்டுருங்க. அதுக்கு அடுத்த வருஷம் வந்து பிளான் பண்ணாங்க ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இருக்கலாம். அப்படியே அஞ்சு அஞ்சு வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தொன்று இருக்காலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுலேருந்து அறுபத்தாறு இருக்கலாம். இந்த மூணு வருஷம் வந்து அதாவது மூணு ஐந்தாண்டு திட்டம் வந்து எந்த ஒரு கேப் இல்லாமல் நடக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு மூணு வந்து எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் ஐம்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தாறு, ஐம்பத்தாறுலேருந்து அறுபத்தொன்று, அறுபத்தொன்னுலேருந்து அறுபத்தாறு அப்படியே லைனாக நடக்கும். சரிங்களா? இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, மூணாவதுக்கு அப்புறம் வந்து கேப் விடுங்கன்ட்டு. அந்த மூணாவதுக்கு அப்புறம் கேப் விடுறதுக்கு வந்து மூணு வருஷம் கேப் வரும். சரிங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா திட்ட விடுமுறை. அந்த திட்டத்துக்கு விடுமுறை விட்டுருப்பாங்க. மூணு வருஷம்னா அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தொம்போது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு அறுபத்தி ஏழு ஒரு வருஷம், அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு ஒரு வருஷம், அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது ஒரு வருஷம். அதாவது ஒரு ஒரு வருஷம்னா ஒரு வருஷன்றது என்னன்னா அறுபத்தாறுலேருந்து அறுபத்தி ஏழு இருக்காலும் ஒரு வருஷம். சரிங்களா? அந்த திட்டத்தோட செயல்முறை. சரிங்களா? அந்த மாதிரி வரும். அப்படி மூணு வருஷம் கேப், மூணாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறம் மூணு வருஷம் கேப். சரிங்களா? அதை வச்சு அறுபத்தாறுலேருந்து அறுபத்தொம்போது காலம் திட்ட விடுமுறை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் வந்து கேள்வி எப்படி கேட்கலாம்னா, ஐந்தாண்டு திட்டத்தோட வருஷம் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா திட்ட விடுமுறை ஆண்டு என்று அழைக்கப்படும் ஆண்டு எது? அதாவது ஆண்டு இடைவேளை அறுபத்தாறுலேருந்து அறுபத்தொம்போதா இல்லை அறுபத்தாறுலேருந்து எழுபதா அந்த மாதிரி கேட்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் தெரிஞ்சு வச்சுங்க. திட்ட விடுமுறை ஆண்டு எதுன்னு கேட்பாங்க, அது கேட்க வாய்ப்பு தெரிஞ்சு வச்சுங்க. அதுவும் வந்து மூணு வருஷம் கேப்பு, அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? அடுத்து அப்படியே அறுபத்தொம்போதில் முடியுதுங்களா திட்ட விடுமுறை? அந்த அறுபத்தொம்போதுலேருந்து நாலாவது ஸ்டார்ட் ஆகும். அறுபத்தொம்போதுலேருந்து எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தொம்போது, அதாவது நாலாவதுனா அறுபத்தொம்போதுலேருந்து எழுபத்தி நாலு, ஐந்தாவதுனா எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தொம்போது, அந்த அஞ்சு அஞ்சு வருஷம் அப்படியே வரும். சரிங்களா? நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மூணாவதுக்கு அப்புறம் கேப் விடுங்க, அஞ்சாவதுக்கு அப்புறம் கேப் விடுங்க, ஏழாவதுக்கு அப்புறம் கேப் விடுங்கன்ட்டு. இந்த அஞ்சாவதுக்கு அப்புறம் கேப் விட்டது என்ன ஆகும்னா சுழல் திட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஏன்னா இந்த எழுபத்தி ஒன்பது வரைக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அந்த ஐந்தாவது திட்டத்தை வந்து எழுபத்தி எட்டுலேயே நிறுத்திட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஏதோ பிரச்சனையால் எழுபத்தி எட்டுலேயே நிறுத்திட்டு இருப்பாங்க. அந்த எழுபத்தி எட்டு டு எழுபத்தொம்போது கவர் பண்ணுறதுக்கு சுழல் திட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இதையும் கொஸ்டினில் கேட்க வாய்ப்பு இருக்குது. சுழல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து எழுபத்தி எட்டுலேருந்து எழுபத்தொம்போது இருக்கலாம், அதை தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து ஆறாவது ஆறாவது திட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து இந்த சுழல் திட்டம் நடந்துச்சு இல்லைங்களா, இந்த எழுபத்தி ஒன்பதுல நிற்கிது இல்லைங்களா, அதை வந்து ரவுண்டாக எண்பதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷம் கேப் வரும். சரிங்களா? இந்த கேப் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஐந்தாவது திட்டம் வந்து எழுபத்தொம்போது இருக்கால் பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த எழுபத்தொம்போது இருக்கால் செயல்படுத்த முடியல, எழுபத்தி எட்டுல நிறுத்திட்டாங்க. அந்த எழுபத்தி எட்டுலேருந்து எழுபத்தொம்போது இருக்கால் என்ன பண்ணணும்னு தெரியல, அதனால அதை சுழல் திட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இங்கே நம்மளுக்கு வந்து நார்மலாகவே அந்த ஒற்றை எண்களுக்கு நடுவில் கேப் வரும் இல்லைங்களா, அந்த கேப் வந்து ஒன்று வரணும். சரிங்களா? அதாவது எழுபத்தொம்போதுலேருந்து எண்பது. சரிங்களா? இதில் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. எழுபத்தொம்போது வரைக்கும் ஐந்தாவது ஐந்தாவது திட்டம் போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் எழுபத்தி எட்டுல ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸ்டாப் பண்ணதுனால அந்த எழுபத்தி எட்டுலேருந்து எழுபத்தொம்போது வரைக்கும் சுழல் திட்டம் அறிமுகப்படுத்துறாங்க. சரிங்களா? இது தனி. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து மூணாவது அஞ்சாவது ஏழாவதுக்கு நடுவில் வந்து கேப் வரும்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த கேஃபை இப்போ வந்து தனியாக வந்து ஒரு வருஷம் வரும். அதாவது எழுபத்தி ஒம்போதுலேருந்து எண்பது வரைக்கும் கேப் வரும். சரிங்களா? அதை தெரிஞ்சு வச்சுங்க. அஞ்சாவது ஐந்தாவது திட்டத்துக்கு அப்புறம் எழுபத்தொம்போதுலேருந்து எண்பது வரைக்கும் ஒரு கேப் வரும். சரிங்களா? அடுத்து அதுக்கப்புறம் வந்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம், ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும், ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு வரைக்கும். இது நார்மலாக போகும் அந்த அஞ்சு அஞ்சு வருஷம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சொன்ன மாதிரி ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு நடுவில் வந்து ஒரு கேப் வரும். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தொன்று வரைக்கும், இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும், இந்த ரெண்டு ஆண்டு வந்து ஓராண்டு திட்டம் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு ஆயிடுச்சுங்களா, தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ஏழு எட்டாவது, தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒன்பதாவது, ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு பத்தாவது, ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்து பதினோராவது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து பன்னிரெண்டாவது. சரிங்களா? இப்போது இந்த ஏழு வரைக்காலம் தான் வந்து நம்மளுக்கு வந்து மிஸ் ஆகி மிஸ் ஆகி வரும். சரிங்களா? அந்த ஏழுக்கு நடுவில் ரெண்டு வருஷம் கேப் வருது இல்லைங்களா, அந்த ரெண்டு வருஷம் வந்து ஓராண்டு திட்டமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எட்டாவதுலேருந்து கண்டினியூஸாக லைனாக தான் வரும். இந்த எட்டாவது முக்கியமான ஒரு விஷயம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மன்மோகன் சிங் அவர்களால் ஒரு விஷயம் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கும். அது என்னன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போது ஒன்றும் இல்லை, ஐந்தாண்டு திட்டம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஃபஸ்ட்டு மூணு ஐந்தாண்டு திட்டம் கண்டினியூஸாக நடக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு கேப் வருது இல்லைங்களா, அதாவது மூன்றாவதுக்கும் நாலாவதுக்கும் நடுவில் ஒரு கேப் வரும். அந்த கேப் வந்து மூணு வருஷம். அது வந்து திட்ட விடுமுறைன்னு சொல்லுவாங்க. அது அறுபத்தாறுலேருந்து அறுபத்தொம்போது இருக்கலாம். சரிங்களா? அடுத்து அஞ்சாவது ஐந்தாண்டு திட்டம் வரைக்கும் கரெக்டாக நடக்கும். அந்த அஞ்சாவதுக்கும் ஆறாவதுக்கும் நடுவில் ஒன்று நடக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுழல் திட்டம் நடக்கும். அதுக்கு இல்லாமல் ஒரு வருஷம் கேப் வரும். சரிங்களா? அதாவது நிர்ணயிக்கப்பட்ட வருஷத்தில் ஒரு வருஷம் சுழல் திட்டம் நடக்கும், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கேப் வரும். சரிங்களா? அடுத்து ஏழாவதுக்கும் எட்டாவதுக்கும் நடுவில் ரெண்டு வருஷம் கேப் வரும். அந்த ரெண்டு வருஷத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஓராண்டு திட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் வர கேப்பில் மூணு வருஷம் லீவ் விட்டுருவாங்க, ரெண்டாவது வர கேப்பில் ஒரு வருஷம் லீவ் விட்டுருவாங்க, மூணாவதாக வர கேப்பில் ரெண்டு வருஷம் லீவ் விடுவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரெண்டு வருஷத்தில் ஓராண்டு திட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போது இந்த எண்கள் எழுதி வச்சிருக்க இல்லைங்களா, ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு ஏழுன்ட்டு, இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வெற்றி பெற்ற திட்டங்கள். சரிங்களா? ஒன்று ரெண்டு, சரிங்களா? ஒன்று ரெண்டு ஃபர்ஸ்ட் ரெண்டு திட்டமும் வெற்றி அடைஞ்சிருக்கும், மூணாவது நாலாவதும் தோல்வி அடைஞ்சிருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வர நாலு திட்டம் வெற்றி அடைஞ்சிருக்கும். சரிங்களா? மிச்சம் எல்லாமே வந்து தோல்வி தான் அடைஞ்சிருக்கும். இதை தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ரெண்டு திட்டம் வெற்றி அடைஞ்சிருக்கும், அடுத்து ரெண்டு தோத்துட்டு இருப்பாங்க. அந்த ரெண்டு ரெண்டு நாலு ஆச்சுங்களா, மிச்சம் இருக்கிற நாலு அப்படியே கண்டினியூஸாக வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. இதை தெரிஞ்சு வச்சுங்க. ஐந்தாண்டு திட்டங்களோட வருஷங்களை பார்த்தோம். இப்போது எந்தெந்த திட்டம் எந்த மாதிரி வச்சு செயல்படுத்தினாங்க, அதை வந்து எது எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்றத எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல முதல் ஐந்தாண்டு திட்டம் அதோட மாதிரி உருவாக்கம் எதுனா ஹரோல்ட் டோமர். இதோட முக்கிய குறிக்கோள் அல்லது முக்கியத்துவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் அல்லது வேளாண்மை. அதாவது விவசாயம்னாலும் வேளாண்மைனாலும் ஒன்று தான். ஆப்ஷனில் எப்படி கொடுக்குறாங்களோ அப்படி சூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து முதல் ஐந்தாண்டு திட்டம் ஹரோல்டு தோமர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஹரோல்டுன்னு இருக்கு இல்லைங்களா, ஓல்டு மேன், அதாவது வயசானவங்க, ஓல்டுன்னு ஞாபகம் வச்சுங்க. வயசானவங்க தான் வந்து விவசாயம் பண்ணுவாங்க. அதை வச்சு முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து ஹரோல்டு தோமர்ன்றதையும் விவசாயம் அல்லது வேளாண்மைன்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் இது எந்த மாதிரினா பிசி மகலோனோபிஸ். இதோட குறிக்கோள் என்னன்னா கனரக தொழிற்சாலை அல்லது நாட்டின் தொழில் முன்னேற்றம். சரிங்களா? இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. முதல்ல வந்து ஓல்டு மேன் வந்து வேளாண்மை பார்த்துட்டு இருந்தார். சரிங்களா? அவங்க மகள், சரிங்களா, மகள் வந்துட்டாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அவங்க மகள் வந்து ட்ரெண்டிங்காக, அதாவது இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி தொழிற்சாலை ஆரம்பிச்சிட்டாங்க. கனரக வாகனம் இருக்கு இல்லைங்களா, தொழிற்சாலை தொழில் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது வயசானவங்களாம் வந்து விவசாயம் பண்ணுவாங்க. இப்போது அடுத்த ஜென்ரேஷன் வந்து தொழில் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அதாவது அவங்களோட மகள். சரிங்களா? அதை வச்சு இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட மாதிரி வந்து மகலோனோபிஸ் அப்படின்றதையும் அதோட குறிக்கோள் கனரக தொழிற்சாலை அல்லது நாட்டின் தொழில் முன்னேற்றம்ன்றத இந்த ஷார்ட்கட் மூலியமா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் இதோட முக்கியத்துவம் அல்லது குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சொந்த முன்னேற்றம்.
இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மூன்றாவது, சரிங்களா? இவங்க ஓல்டு மேன் வந்து இது வந்து ஒரு கதையாக ஞாபகம் வச்சுங்க. ஃபஸ்ட்டு மூணு ஓல்டு மேன் வந்து விவசாயம் செய்கிறாரு, அவங்க பொண்ணு வந்து தொழிற்சாலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்து மூணாவதாக வந்து அந்த விவசாயத்தோட, அதாவது அந்த ஓல்டு மேனோட விவசாயத்தை கில் பண்ணிடுறாங்க, கட் பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. விவசாயம் கட் ஆகிட்டு தொழிற்சாலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மூணாவதாக, அதாவது இவங்க ஸ்டார்ட் பண்ணதுனால கட் கில், அதாவது அந்த இதோட கில் கில் பண்ணிட்டாங்க, கட் பண்ணிட்டாங்க விவசாயத்தை அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? எதுக்காக கட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரமான பொருளாதாரம் முதல் மற்றும் சொந்த முன்னேற்றம் நிலை, சரிங்களா? சுதந்திரமாக இருக்கணுன்றதுக்காக அதை இது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து கட்கில் திட்டம் என்றும் சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சொந்த முன்னேற்றம்ன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட மூன்றாவதுன்றத கையில் வச்சு பார்த்தீங்கன்னா மூன்றாவதுன்றதுனா சூப்பர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சிம்பிள் வரும். கையில் விரல மூணு மூணு காட்டினீங்கன்னா சூப்பர்னு வரும். சூப்பர்னா எந்த விஷயம் சூப்பர்னா சுதந்திரமான பொருளாதாரம், சரிங்களா? சுதந்திரமாக நம்ம இருந்தோன்னா அது வந்து சூப்பரான விஷயம். அதே போல் சொந்தமாக நம்ம முன்னேறணும்னா அதுவும் வந்து சூப்பரான விஷயம். இதை வச்சு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி மூணாவது அஞ்சாவது ஏழாவதுக்கு நடுவில் கேப் வரும், சரிங்களா? ஃபஸ்ட்டு இதில் வர கேப் வந்து மூணு வருஷம் கேப்னு சொன்னோம். மூணு வருஷம் லீவ் விட்டுருப்பாங்க திட்ட விடு திட்டத்துக்கு அப்படின்றது சொல்லியிருக்கோம். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தோட தோல்வியும் தான் இதுக்கு காரணம். அதாவது இந்த கேப்புக்கான காரணம் வந்து அப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்திருக்கும். அதே போல் மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தோட தோல்வியும் தான் இதுக்கும் காரணம், சரிங்களா? இதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து நான்காம் ஐந்தாண்டு திட்டம். இதுக்கு முன்னாடி சொன்னது வரைக்காலம் தான் வந்து நான் சொன்ன புக்கில் இருக்கும். இது வந்து நெட் டேட்டா. இதில் வர இந்த அசோக் ருத்ரா, மன்னி, டிடி தாரு, அப்புறம் வந்து பிரணாப் முகர்ஜிலாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து நெட்லேருந்து எடுத்த டேட்டா. ஒரு வாட்டி நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போது நாலாவது ஐந்தாண்டு திட்டம் பார்க்கலாம். நான்காம் ஐந்தாண்டு திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அசோக் ருத்ரா மற்றும் மன்னி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அசோக்கும் ருத்ராவும் மண்ணில் நல்லா இருந்தாங்க. நல்லான்றது நாலு, சரிங்களா? நல்லா நாலுன்னு வருது இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இதோட குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலையை அடைதல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மூணாவது திட்டம் என்ன ஆச்சுன்னா சுதந்திரமாக பொருளாதாரம் இது பண்ணுறதுக்கும் சொந்த முன்னேற்ற நிலையும் சொன்னோம் இல்லைங்களா, அந்த சொ அந்த முன்னேற்றத்தெல்லாம் வந்து நிலையான வளர்ச்சி இருக்கணும், சரிங்களா? அப்போதைக்கு மட்டும் இருக்காமல் நிலையாக இருக்கணுன்றதுக்காகவும் அதே மாதிரி தற்சார்பு நிலை அடைதல் ஆல்ரெடி போட்டிருந்தோம் இல்லைங்களா, சொந்த முன்னேற்றம் போட்டிருந்தோம். அதில் இதில் வந்து தற்சார்பு நிலையை அடைதல்ன்றது தான் வந்து இதோட குறிக்கோள். இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். இது வந்து எந்த மாடல்னு பார்த்தீங்கன்னா டிடி தார், சரிங்களா? அதே மாதிரி இதோட குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை தொழில் மற்றும் சுரங்கத் தொழில். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அஞ்சுன்னு இருக்கு இல்லைங்களா, அஞ்சாவதுன்றத அஞ்சாம, சரிங்களா? அஞ்சாம வேல் எத்தனை போய் சுரங்கம் தோண்டுதல் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? அஞ்சாம வேல் எத்தனை போய் சுரங்கம் தோண்டி அந்த சுரங்கத்துக்குள்ள வழி போகணும் இல்லைங்களா, அந்த வழிக்கு வந்து தார் ஊற்றி ரோடு போடுறாங்க ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? அஞ்சாம வேல் எத்தனை போய் அந்த வேலை வச்சு சுரங்கம் தோண்டி அது மேலே வந்து தார் போடணும் இல்லைங்களா, தார் ரோடு போடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அந்த சுரங்கத்தில் தார் ரோடு போடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் டிடி தார்ன்றதையும் அதோட குறிக்கோள் வந்து வேளாண்மை மற்றும் சுரங்கத் தொழில் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த ஐந்தாண்டு திட்டத்தில் எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எழுபத்தி எட்டுலேயே நிறுத்திட்டு இருப்பாங்க. சரிங்களா? அந்த நிறுத்தத்துக்காக மிச்சம் இருக்கு இல்லைங்களா ஒரு வருஷம், அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு வருஷம் வந்து சுழல் திட்டம் அறிவிச்சிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அதையும் ஞாபகம் வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி நம்ம சொன்னோம் இது சுழல் திட்டம் வரும்ன்ட்டு, அதை தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷம் கேப் வரும் இதில். சரிங்களா? சுழல் திட்டம் வந்து நிர்ணயிக்கப்பட்ட திட்டத்திலேயே லாஸ்ட் ஒரு வருஷம் வரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷம் கேப் வரும். அதுக்கப்புறத்துலேருந்து மிச்சம் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அடுத்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வறுமை ஒழித்தல். சரிங்களா? ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு கர்பி ஹட்டாவோ அப்படின்னு வரும். இதையுமே கேட்பாங்க. கர்பி ஹட்டாவோ என்பது எத்தனாவது ஐந்தாண்டு திட்டத்தோட குறிக்கோள்னு கேட்பாங்க. அதனால இது தெரிஞ்சு வச்சுங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. ஆறுனா வறுமை ஒழித்தல், ஆறுனா ஆறு ஆற்றுன்னு ஞாபகம் வச்சுங்க. ஆற்று, பசி ஆற்று. சரிங்களா? வறுமையாக இருக்கிறவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வந்து சாப்பாடு தானுங்களே. அந்த சாப்பாடு இருந்துச்சுன்னா அந்த சாப்பாடு இருந்துச்சுன்னா வறுமை போச்சுன்னா தான் அர்த்தம். வறுமையினால தான் சாப்பிட மாட்டேறாங்க. அந்த பசி ஆற்று அப்படின்றத வச்சு ஆறுன்றது வந்து வறுமை ஒழித்தல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த கர்பி ஹட்டாவோ அப்படின்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த படத்தில் கூட வரும், இட்லி கர்பா, தோசை கர்பா, வடை கர்பா அப்படின்ற ஒரு டைலாக் வரும் இல்லைங்களா? அதாவது பசியை அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதை வச்சு கர்பா கர்பான்றதை வச்சு கரிபி ஹட்டாவோ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இதை வச்சு ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து வறுமை ஒழித்தலை குறிக்கோளாக வச்சிருந்தது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஏழாவது ஐந்தாண்டு திட்டம், இது வந்து பிரணாப் முகர்ஜி. இதோட குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னிறைவு பொருளாதாரம் மற்றும் அதிகாரப்பூர்வமான வேலைவாய்ப்பு வழங்குதல். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே ஏழு இருக்கு இல்லைங்களா, ஏழு மலை ஞாபகம் வச்சுங்க. இந்த திருப்பதி கோயில் இருக்கு இல்லைங்களா, அது ஞாபகம் வச்சுங்க. ஏழு மலையான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. அந்த ஏழு மலையை முக்கி தான் ஏறணும். சரிங்களா? அதாவது முக்கி முக்கி படித்து தான் நம்ம வந்து பாஸ் ஆகணும், அதாவது கஷ்டப்பட்டு ஏறணுன்றத அப்படி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு ஏழு மலையை முக்கி ஏறணுன்றதை வச்சு பிரணாப் முகர்ஜி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து தன்னிறைவு பொருளாதாரமும் அதிகாரப்பூர்வமான வேலைவாய்ப்பு வழங்குதலும் இதுக்கான குறிக்கோள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அந்த ஏழு மலை ஏறி நம்ம வேண்டும் இல்லைங்களா, வேலை வாய்ப்பு வேணும்ட்டு, நம்மளுக்கு வேலை வேணுன்றது, வேலை கிடைச்சிச்சுன்னா நம்மளுக்கு வந்து பொருளாதாரம், அதாவது தண்ணீர் நம்மளுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைச்சிரும் அப்படின்றத வச்சு ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தன்னிறைவு பொருளாதாரம் மற்றும் அதிகாரப்பூர்வமான வேலைவாய்ப்பு வழங்குதல்ன்றது குறிக்கோள்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு பிறகு ரெண்டு வருஷம் வந்து நம்ம வந்து ஓராண்டு திட்டம் அறிமுகப்படுத்திருப்பாங்கன்னு சொன்னோம். அது எப்போன்னா தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்களா? இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா மைய அரசியலில் நிலையற்ற அரசியல் சூழல் நில நிலவியதால் அவங்களால ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்த முடியல. அதனால ஓராண்டு திட்டத்தை இது பண்ணிட்டாங்க. சரிங்களா? அடுத்து எட்டாவது ஐந்தாண்டு திட்டம், இதோட மாதிரி எதுனா ஜான் மில்லர். இதோட குறிக்கோள் என்னன்னா வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம் முதலிய மனித வள மேம்பாடு. இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது மனித வள மேம்பாடு. இதுதான் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா எட்டாவது எட்டாவதுன்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து எட்டாவது ஞாபகம் வச்சுங்க. எட்டாவது எதுனா ஒரு ஜான் கூட எட்டல, எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்வி, நம்ம கல்வி வந்து கொஞ்சம் கூட எட்டல, இன்னும் அதிகமாக வேணுன்றதும், வேலைவாய்ப்பு நம்மளுக்கு வந்து வேலைவாய்ப்பு இங்கே தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதையும் அந்த வேலைவாய்ப்பு வந்தால் தான் சமூகம் நலமாக இருக்குன்றத ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் இருக்கிறது எல்லாமே வந்து மனித மனிதனோட வள மேம்பாடு, அதாவது மனித வள வளத்தோட மேம்பாடு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இதை வச்சு எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்துக்கோட பேர் வந்து ஜான் மில்லர்ன்றதையும் இதோட குறிக்கோள் வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம் முதலிய மனித வள மேம்பாடுன்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தோட குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒன்பது, அது தமிழ் எழுதிங்கன்னா ஒன் பதுன்னு வரும் இல்லைங்களா? ஒன் பதுன்னு வரும் இல்லைங்களா? பதுனா பாதி ஞாபகம் வச்சுங்க. பாதினா இப்போ ஒரு ஒரு விஷயம் இருக்குன்னா அதை பாதியாக பிரிக்கிறோன்னா சமமாக தானே பிரிப்போம். அதை வச்சு சமமான வளர்ச்சி அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. சமூக நீதினாலும் சமமாக தான் இருக்கணும் அப்படின்றத வச்சு ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தோட குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த பத்தாண்டுகளில் தலா வருவாயை அல்லது உள்நாட்டு உற்பத்தியை இரட்டிப்பாக்குதல் மற்றும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வறுமை விகிதத்தில் பாஞ்சு பர்சன்டேஜாக குறைக்கணும் அப்படின்றது தான் வந்து இதோட குறிக்கோள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பத்து. சரிங்களா? அடுத்த பத்தாண்டுகளில், அதாவது பத்தாண்டில் தலா வருவாயை இரட்டிப்பாக்கணும் அப்படின்றது வந்து நார்மலாக வந்து அஞ்சாண்டு ஐந்தாண்டு திட்டம்னா அந்த அஞ்சாண்டுக்கான பிளான் தான் போடுவாங்க. அது ஆனால் வந்து ஒரு விஷயத்தை டபுள் ஆக்கணும்னா, அதாவது தலா வருவாயையும் உள்நாட்டு உற்பத்தியும் டபுள் ஆக்கணும்னா நம்மளுக்கு வந்து ஐந்தாண்டு பத்தாது அப்படின்றத வச்சு ப பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் இந்த அடுத்த பத்தாண்டுகளில் தலா வருவாயை அல்லது உள்நாட்டு உற்பத்தியை இரட்டிப்பாக்குதல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இப்போ அதிகமாக வந்து வறுமை இருக்குது, அந்த வறுமையை பாஞ்சு பர்சன்டேஜாக குறைக்கணும்னா வந்து நம்மளுக்கு வந்து அஞ்சாண்டு பத்தாது. அதனால் பத்தாவது ஐந்தாண்டு தான் வந்து அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றத வச்சு, அதனால் பத்தாண்டு தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குன்றத வச்சு பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பன்னிரெண்டு வறுமை விகிதத்தை பாஞ்சு பர்சன்டேஜாக குறைக்கிறதுக்கு குறிக்கோள் எடுத்துருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஞ்சு பர்சன்டேஜாக குறைக்கணும்னா நம்மளுக்கு வந்து அஞ்சாண்டு பத்தாது, பத்தாண்டு வேணுன்றதுனால பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் இது பிளான் பண்ணாங்கன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து கடைசியாக இருக்கிற ரெண்டு, பதினொன்றாவது பன்னிரெண்டாவது. இந்த பதினொன்றாவது வந்து நாகராஜன் அப்படின்றது வரும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நாகராஜனா பதினொன்றுன்றது இல்லைங்களா, அது வந்து நாகம் மாதிரி இருக்கு இல்லைங்களா, நின்றுட்டு இருக்கு இல்லைங்களா, அதாவது ரெண்டு. சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போது இது ரெண்டுத்துக்குமே வந்து ஒரே குறிக்கோள் தான், விரைவாக முன்னேறணும். அதே மாதிரி அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி, அதாவது லாஸ்ட்டாக ரெண்டு, எப்பவுமே வந்து கடைசியாக இருக்கிற விஷயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக இதுவாகணும்னு நம்ம வந்து எதிர்பார்ப்போம் இல்லைங்களா, சீக்கிரமாக வளர்ச்சி அடையணுன்றதை எதிர்பார்ப்போம் இல்லைங்களா. அதனால் விரைவான அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி அதிகமாக உள்ளடங்கிய அதிகமான பலன் தரணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. லாஸ்ட் இப்போ கிரிக்கெட் விளாட்றனா கூட லாஸ்ட் ரெண்டு ஓவரில் வந்து நிறைய ரன் அடிக்கணும் அப்படின்றது நம்ம குறிக்கோளாக வச்சிருப்போம். அதே மாதிரி நம்ம படிக்கிறனா கூட லாஸ்ட் ரெண்டு நாளில் நிறைய படிச்சு வச்சிடணும், மொத்தமாக கவர் பண்ணணும், சீக்கிரமாக படிக்கணும், அதே மாதிரி அதிகமாகவும் படிக்கணும் அப்படின்றது நம்மளோட எண்ணமாக இருக்கும் இல்லைங்களா. அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுங்க. விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க.
இதுதான் வந்து ஐந்தாண்டு திட்டங்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சில கேள்விகள் கேட்டிருப்பேன். அந்த கேள்விகளுக்கான பதிலை கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நான் வந்து உங்ககிட்ட கேட்குற விஷயம் அதுதான், கமெண்ட் வந்து மஸ்ட்டு. ஏன்னா அதுதான் வந்து என்னோட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காகவும் இல்லை நம்ம எடுத்து போட்டதுக்கான ஒரு பலனாகவும் இருக்கும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய குறைகள் என்ன இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.